வணக்கம், நான் உங்கள் Sabari tourism. நம்ம பார்க்க போகிற மாவட்டம் வந்து நீலகிரி மாவட்டத்தை பற்றி வாங்க வீடியோக்களை பார்க்கலாம். நீலகிரி மாவட்டத்தில் 4 நகராட்சி, 11 பேரூராட்சி உள்ளது. நீலகிரி வந்து தமிழகத்தின் மேற்கு மாவட்டம், மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ளது. ப்ளூ ஹில்ஸ் நீலமலை அழைக்கப்படுவது நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்தில் உள்ள ஊர்கள் குண்டலூர், கூடலூர், பந்தலூர், குன்னூர், கோத்தகிரி, உதகமண்டலம், அவலாஞ்சி மலை, முதுமலை பூங்கா, முதுமலை யானை சரணாலயம், பைக்கரா நீர்வீழ்ச்சி, அப்புறம் பார்த்திங்கன்னா தொட்டபெட்டா, கொடநாடு போன்ற இடங்கள், தாவர தோட்டங்கள், ஊசிமலை காடு, தவளைமலை காட்சி, தவளைமலை காடு போன்றது. நீலகிரி வாழும் பழங்குடி மக்கள் குறும்பர், பெரும்பான்மையானவர் வந்து படுகர், தோடர், குறும்பர், கோடர், கவுடர், இருளர்ஸ். நீலகிரி மாவட்டம் சிறப்பு வாய்ந்த மாவட்டம். நீலகிரி பார்த்தீங்கன்னா அதிக நீர்வீழ்ச்சி, மேற்கு தொடர்ச்சி மலை இருக்குது. அதாவது யுனெஸ்கோவின் உயிர் காப்பக மையமாக நீலகிரி மாவட்டத்தை அறிவித்துள்ளது. ஏன்னா அவ்வளோ இயற்கை வளங்கள் கொண்டது நீலகிரி. நீலகிரியில் பார்த்தீங்கன்னா நிறைய இயற்கை சூழல் கொண்டது. தேயிலை தோட்டம் ஃபேமஸாக இருக்கும் குன்னூர், கோத்தகிரியில் அதிகமாக. நீலகிரியில் செய்யும் விவசாயம் பார்த்தீங்கன்னா ஊட்டி ஆப்பிள், ஊட்டி நெல்லிக்காய், சிவப்பு நெல்லிக்காய், வாழைப்பழம், தேயிலை தோட்டம், ஆரஞ்சு தோட்டம், காஃபி கொட்டை, மாம்பழம், அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த நிறைய உருளைக்கிழங்கு, தக்காளிக்கு அதிகமாக இயற்கை விவசாயம் கொண்ட மாவட்டம் நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்தின் தற்போதைய பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் ராசா, அருமை அண்ணன் ஆர் ராசா. நீலகிரி வந்து சிறப்பு பெற்ற மாவட்டம். நீலகிரி நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ இயற்கை சூழல் இருக்கும். அதே நேரத்தில் மிருகங்கள் அட்ராசிட்டி அட்டகாசமாக அதிகமாக இருக்கும். பார்த்தீங்கன்னா காட்டுப்பன்றி, சிறுத்தைகள், புலிகள், யானைகள் தாக்குதல் அதிகமாக இருக்கும். நீலகிரி சுற்றி எல்லைகள் பார்த்தீங்கன்னா கேரளா, கோழிக்கோடு, ஈரோடு, கீழே பார்த்தீங்கன்னா அந்த மேற்கு தொடர்ச்சி மலை அமைகிற திண்டுக்கல் மாவட்டம் கனெக்ட் ஆகும். அதிக இயற்கை சூழல் கொண்டது நீலகிரி மாவட்டம். நீலகிரி மாவட்டத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கல்வி லிட்ரஸி வந்து டெவலப் ஆகிருக்கும். நீலகிரியில் படுகிற மக்கள் நல்லா படித்து பெரிய பெரிய லெவலில் இருக்காங்க. நீலகிரியில் பேசுகிற ஸ்லாங் பார்த்தீங்கன்னா படுக தமிழ்னுவாங்க. அங்கே பேச்சு வேறு மாதிரி இருக்குது நீலகிரியில். நீலகிரி வந்து கேரட் ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது இயற்கை சூழல் கொண்ட ஒரு மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா நீலகிரி மாவட்டம். நீலகிரியில் வந்து அதிகம் பார்த்தீங்கன்னா பாலின விகிதம் குறைவு நீலகிரியில். யாராவது நீலகிரி மாவட்டம் பிடிக்குமோ மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.